WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த நாடி ஜோதிடத்தை பற்றின சில விளக்கங்களை உங்களிடம் பேசுவதற்கு இப்போது உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதற்கான நேரத்தில், இந்த நாடி ஜோதிடம் என்பது பழங்கால முனிவர்கள் அவங்க ஞானத்தால் எழுதி வைக்கப்பட்ட பனை ஓலைச்சுவடிகளில் இயல், இசை, நாடகம், ஜோதிடம், மருத்துவங்கள் போன்ற விவரங்களை மனித குலங்கள் தெரிந்து கொள்வதற்காக எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இந்த எழுதி வைக்கப்பட்ட அந்த ஓலைச்சுவடி 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒவ்வொரு சுவடியாக ஒரு மனித குலத்தின் ஏடாகத்தான் அதை கருத முடியும். அந்த ஏட்டிலே ஒரு மனிதனுடைய வாழ்வு, அவனுடைய வரலாறு, அவனுடைய இதிகாசங்கள் மற்றும் எதிர்கால பலன்களை மிக துல்லியமாக அனுபவிச்சிருக்கிறார். அந்த ஏட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பாகங்களாக பிரிக்கப்படுகிறது. ஒரு மனிதனுடைய ஆண்களாக இருந்தால் வலதுகை கட்டவுள் ரேகையும், பெண்களாக இருந்தால் இடதுகை கட்டவுள் ரேகையின் மூலமாக இந்த ஓலைச்சுவடியானது எழுதி வைக்கப்பட்டது. ஒரு மனிதனுடைய வாழ்வை நிர்மாணம் செய்யக்கூடிய அறிவை எழுதி வைக்கப்பட்டுள்ளது. அந்த எழுதி வைக்கப்பட்ட ஓலைச்சுவடியின் அம்சத்தின் மூலமாக ஒவ்வொரு பாகங்களாக ஒரு மனிதனுடைய பொது லட்சணம் என்று சொல்லப்படக்கூடியது, அத பொது காண்டன் சொல்லுவாங்க. ரெண்டாவது அவங்களுடைய குடும்பம், கல்வி, அது சம்பந்தமான விஷயங்கள். அப்புறம் மூன்றாவது பாகங்கள் சகோதரங்களை பத்தி, நான்காவது பாகங்கள் தாய் மனை வீடு, ஐந்தாவது பாகங்கள் பூர்வ புண்ணியங்கள் மற்றும் புத்திரர்கள் மற்றும் நிலைகளை சொல்லக்கூடிய 6 7 8 9 10 அப்படின்னு சொல்லக்கூடிய பல விதமான பாகங்களாக ஒரு மனித குலத்திற்காக எழுதி வைக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய ஜாதக அமைப்பின் மூலமாக, ரேகையின் மூலமாக சாந்தி காண்டம் முன்விடை என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. தீட்சை போன்ற மந்திர முறைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சொல்லப்படக்கூடிய இந்த ஓலைச்சுவடிகள்ல பிரசன்னன் சொல்லக்கூடிய ஆருடம் மற்றும் திசா புத்தி போன்ற மற்றும் ஞான நிலைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்படி பல பாகங்களாக சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பல விதமான பாகங்களாக பகிர்ந்து கொள்ளப்படும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனிதனுடைய நிலையை எடுத்து வைத்திருக்கிறார். காலங்கள் என்னன்னா, இளமை காலத்துல அவனுடைய கல்வி சம்பந்தப்பட்ட, குடும்ப சம்பந்தமான, அவரால் அந்த குடும்பத்துக்கு, அந்த தந்தைக்கு தாய்க்கு ஏற்படக்கூடிய நிலை, சகோதரங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலைகளை பற்றின விளக்கங்கள், அவரை கல்வியில எந்த நிலையை அடைவார் அப்படிங்கிற உச்ச நிலையை சொல்லக்கூடிய வகையில ஒரு ஜாதகருடைய அம்சங்களை பாகங்களாக சொல்லப்படக்கூடிய நிலைகள்ல பார்க்கும்போது அடுத்த நிலையை எடுத்து சொல்றாங்க. திருமணங்கிறது, அந்த திருமணங்கிறது ஏழாவது பாகம், ஏழாவது காண்டம் சொல்லுவாங்க. அந்த ஏழாவது பாகத்துல திருமணம் அது சம்பந்தப்பட்ட விளக்கம். அப்ப திருமணம் எப்படி நடக்கும்? காதல் திருமணமா, எல்லாரும் பார்த்து முறைப்படி செய்யக்கூடிய திருமணமா, அல்லது குலமாரி கல்யாணமா, அல்லது இவர் எப்படி திருமணமான சன்னியாச அமைப்புல இருக்கா, இல்ல 40 ஆண்டு காலம் கழிச்சும் திருமணம் ஆகாமலே தடைப்பட்டு இருக்கா, இல்ல திருமணமான பிறகு உடனே அவங்களுடைய பிரிவினை கஷ்ட துன்பங்கள் ஏற்பட்டு இருக்கா, அல்லது திருமண காலகட்டத்துல ஏற்படக்கூடிய பகம் இல்லாம 2 கல்யாணம் 3 கல்யாணம்ன்ற மாதிரி ஏற்படுதா, சில பேருக்கு திருமணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்காங்களா, இதெல்லாம் எழுதி வைக்கப்பட்டதானே, ஏன் இந்த கஷ்டம் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த காலகட்டத்துல ஏன் ஏற்படுகிறது அப்படி என்றால், ஒவ்வொரு மனிதனுடைய கர்ம பாவத்தின் நிலைகள் அடிப்படையில தான் ஒரு மனிதனுடைய வாழ்வு ஏற்படுகிறது. அந்த கர்ம பாவங்கள் என்ன அப்படி என்றால், அவன் முன்பிலே செய்த பாவ வினைகள், அவரவர் செய்த பாவ வினைகள் இப்பதான் ஒரு மனிதனுடைய வாழ்வும் தத்துவமும் அமைகிறது. அந்த மாதிரியான காலகட்டத்துல தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆயுள் சம்பந்தப்பட்டது. ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கையில சுபிஷங்கள் அடைவதற்கு அதுக்கான வழிமுறைகளை சொல்லப்பட்டிருக்கிறதா சாந்தி தீசைங்கிற காண்ட விளக்கங்களால உங்களுக்கு அதுக்கான பரிகார மூலப்பொருள்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக சொல்லப்படக்கூடிய அந்த காலகட்டத்துல ஒரு மனிதனுடைய தொழில் உத்தியோகம், ஒரு மனிதனுக்கு தொழில் செய்வதனால யோகமா, இல்ல உத்தியோகம் செய்வதனால யோகமா, இல்ல அடிமை வேலை செய்வதனால யோகமா, இல்ல அரசாங்க ரீதியான யோகமா, இல்லது உலக புகழ் பெற இந்த நாடு ஆளக்கூடிய அமைப்புல ஒரு IAS IPS ஆகக்கூடிய யோகமா, எல்லாத்தையும் சொல்லப்படக்கூடியதுதான் இந்த ஓலைச்சுவடிகள். அப்படி சொல்லும்படியான இந்த ஓலைச்சுவடில பல விதமான மகத்துவங்களை சொல்லி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சில வளர்ச்சிகள் பாதிக்கப்படும்.
அதனால குடும்பங்கள் பாதிக்கப்படும், தொழில் பாதிக்கப்படும், உடலை பாதிக்கப்படும், மனசை பாதிக்கப்படும். வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உழைப்பும் எவ்வளவு பெரிய வாழ்வுல நிறைய சித்தாந்த நிலைகள்ல உயர்வான நிலைக்கு நீ கடுமையான போராடி ஜெயிக்கலாம் நினைச்சா கூட வளர்ச்சி அடைய முடியாத நிலை ஏற்படும். இதுக்கு பேரு தான் கண்ணெரிப்பு, ஓம்பல், திஷ்டி. அந்த திஷ்டினால ஏற்படக்கூடிய விளக்கம், கண் எரிப்பினால ஏற்படக்கூடிய நிலைகள், அதனால செய்வினை சம்பந்தப்பட்ட சூனிய சம்பந்தப்பட்ட வகையில பலவிதமான பாதிப்பு குடும்பத்துக்கு ஏற்படுத்தும். அது ஏற்படுவதனாலதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் பலவிதமான குழப்பங்களையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும், ஒரு விஷயத்துல நல்லா தொழில் பண்ணுவாங்க, அந்த தொழில் அவங்க வளர்ச்சி அடைய முடியாது, பாதிக்கப்படுவாங்க. நல்ல ஒரு உத்தியோகம் போயிட்டே இருப்பாங்க, மென்டல் ஆயிடுவாங்க, தெளிவு கிடைக்காது, குடும்பத்துல கஷ்டங்கள் ஏற்படுத்தும். இடம் வீடு சொத்து சுகத்தை வித்துக்கிட்டே இருப்பாங்க, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரகோ கோமராண்டியா போயிடுவாங்க. அப்ப இந்த மாதிரி மனித குலத்திலேயே இன்னொரு மனிதனுடைய வளர்ச்சி பிடிக்காம சில தெய்வ கோளாறுகள்லாம் வந்து சேரும். இதை வந்து அந்த காலத்துல இருக்கக்கூடிய முனிவர்களே மனித குலத்திலே ஒரு போராமை குணம் ஒண்ணு இருக்கு. அந்த போராமை குணம் ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய வளர்ச்சி அவங்க தாங்கிக் கொள்ள முடியாம அவங்களால வந்து யாராவது செய்வினை செய்ய தகுதி படைச்சவங்களை பார்த்து அவங்கள்ட்ட போயிட்டு அது காசு பணத்தை செலவு பண்ணி பல பேர் குடும்பத்தை கஷ்டப்படுத்துவாங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக சொல்லப்படக்கூடிய இந்த நாடி ஜோதிடத்தில் தனி ஒரு காண்டமாக சொல்றாங்க. அதுக்கு பேர் தான் தீட்சங்கிற மந்திர காண்டன் பேரு. அந்த மந்திர காண்டத்துல இந்த மாதிரி சூனியங்கள், வைப்பு, ஏவல், எரிப்பு, கந்திஷ்டி, ஓம்பல் இது வந்து நிவர்த்தி அடைவதற்கான சில மந்திர உபதேசங்கள் எப்படி நீங்களா செய்யக்கூடிய மந்திரங்களா, இல்ல அந்த செய்வினை சம்பந்தப்பட்டத்தை அழிக்கக்கூடிய சில மூல மந்திரங்களை தான் இருக்கா, இல்ல தெய்வீகமான மந்திரங்கள் ஏதாவது இருக்கா? அப்ப ஒவ்வொரு மந்திரத்தும் சிவ மந்திரமாக, சடாச்சரங்கிறது சத்ரு சம்ஹார மூல மந்திரமாக பலவிதமான மந்திர உபதேசங்களை சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த சித்தர்களுடைய அருள் ஆசீர்வாதங்கள் இருப்பதனால மனித குலத்துக்கு அவங்க பெரிய மகத்தான வளர்ச்சி ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த வளர்ச்சி தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வையும் நிர்மாணம் செய்யக்கூடிய வகையில ஒவ்வொரு மனிதனுடைய தகுதியும் அவன் நல்ல மேலோங்கி படிப்படியான முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில பலவிதமான பிரச்சனைக்குரிய தீர்வை சொல்லப்பட்டிருக்குங்க ஐயா. அப்ப ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனித குலங்கள் ஒன்றுதான். அப்ப அந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிலம் தேவைப்படுகிறது, இந்த நாட்டுல நிலத்துக்கு மேலான உயிரினங்கள் தேவைப்படுகிறது. அதெல்லாம் வந்து வாழக்கூடிய அமைப்புல சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் தேவைப்படுகிறது. இந்த மாதிரி கிரகங்களும் பூமிக்கு மட்டும் இல்லாம, இந்த பூகோளத்துக்கு மட்டும் இல்லாம வான நிலைகள்ல இருக்கக்கூடிய சாஸ்திர நிலைகளை சொல்லப்படக்கூடிய இந்த கிரக அமைப்புகளும் ஒரு மனிதனுடைய வாழ்வை நிர்மாணம் செய்யப்படுகிறது. இது புரிந்து கொண்டால் வாழ்க்கை சீரடையும். இது புரிந்து கொள்ள வேண்டால் வாழ்க்கையில துன்பங்கள் தான் கிடைக்கும். அப்படியான காலகட்டத்துல தான் இந்த ஓலைச்சுவடியில பலவிதமான மகத்துவமான ஒரு பொக்கிஷமான மனித குலங்கள் தெரிந்து அதன் வழியில அவங்களுக்கு வர துன்பங்கள் நீக்கிடக்கூடிய ஒரு வாழ்வியல் தத்துவங்களை இந்த ஓலைச்சுவடி எழுதி வச்சிருக்காங்க. ஆகையினால்தான் மனித குலங்கள் எப்ப இந்த ஓலைச்சுவடியை பார்க்கணுங்கிற வாய்ப்பும் நேரமும் காலமும் ஏற்படுகிறதோ அந்த நேரத்தை தேடி வர முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் குற்றமும் குறையும் சொல்லி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல மனிதர்கள் யாருமே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட யாருமே ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம இப்படியாக இருக்குமோ, யாராவது இப்படி பண்ணியிருப்பாங்களோ, நமக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குமோ, ஒரு பயமும் அச்சமும் கலந்துருக்கும். என்ன காரணம்? உயிர் பயமும் பொருள் செல்வமுங்கள் தான் ஒரு மனிதன் நிர்மாணிக்கிறது. அப்ப உயிர் ஆசையும் இல்லாம எவனுமே இருக்க மாட்டான், பொருள் ஆசை இல்லாத எவனுமே இருக்க மாட்டான். அப்ப பொருளை நினைச்சு பயந்துட்டு இருப்பான், ஒண்ணு உயிரை நினைச்சு பயந்துட்டு இருப்பான், சில பேர் பிள்ளைகள் நினைச்சே பயந்துட்டு இருப்பான். இதுதான் வாழ்வியல் தத்துவமா சொல்லப்படுகிற ஒரு விஷயம். இதன் அடிப்படையாக இந்த ரேகை எடுத்திருக்காங்க மகரிஷி. அந்த ரேகை வைக்கும் போது ஒரு காலகட்டத்துல நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கலாம், ஒரு காலகட்டத்துல கையெழுத்து போட முடியாம படிப்பறிவு இல்லாத காலத்துல அந்த கை ரேகை தான் பத்திரங்களுக்கு பயன்பட்டிருக்கிறது. அதுபோல இந்த ரேகையின் அம்சத்தில் இந்த மாதிரி ரேகையில பிறந்தால் இந்த மனிதன் இப்படியாக தான் பிறப்பான். மனித குலத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு அரசியல் நிலையில உச்ச பதவி அனுபவிப்பான். ஒரு IAS IPS அப்படிங்கிற கேடர்ல நல்லா படிச்சு உயர்வான நிலையை அந்த நாடையை ஆளக்கூடிய அதிகாரத்துல இருப்பான். இல்ல சாதாரண ஒரு ஆபீஸ்ல ஒரு ஆபீஸ் பாயா கூட வேலை செய்வான். அப்ப மனித குலத்துக்கு ஏன் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தரத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனுடைய செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பட்டதான் இந்த மனித குலத்தினுடைய வளர்ச்சி. அவன் என்னென்ன பாவங்கள் பண்றானோ அந்த பிறவியில அந்த மனித குலத்துல அவன் அனுபவிச்சே ஆகணும். அதுக்கு பேரு தான் கர்மான்னு சொல்றாங்க. இந்த கர்மா விலகுவதற்கு என்ன வழி? இந்த கர்மா ஏன் எங்களுக்கு வந்திருக்கு? நான் என்ன பாவம் செய்தேன்? இந்த உலகத்துல நான் எந்த பாவமும் செய்யலையே, ஏன் இந்த பாவம் எனக்கு அப்படின்னு கேட்கலாம். இந்த பாவங்கள் ஏன் அப்படின்னா மனித குலங்கள் உணரக்கூடிய சக்தியை பெற்றிருக்கிறாங்க. வேற எந்த இனத்துக்குமே கிடையாது.
அந்த மனித குலங்கள் தான் நமக்கு வலி இருக்குன்னு தெரியும், உணர்வுங்கிறது தெரியும், வாழ்க்கையில கஷ்டம் துன்பங்கிறது தெரியும். ஒரு மிருகங்களாக இருந்தால் அது என்ன செய்யும்? அதே அது என்ன நடக்குதுன்னு தெரியாம அது மடிஞ்சு போயிடும். அப்ப உணரக்கூடிய சக்தி ஏன் ஆறாவது அறிவை ஏன் பயன்படுத்திருக்காங்க? மனித குலங்கள் எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிக்கக்கூடிய சக்தியை இறைவன் நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த இறைவன் கொடுத்த காலத்தை நம்ம செய்த பொல்லாங்கு, பாவ வினைகள், துன்பங்கள், மற்றவர்கள் செய்த துரோகங்கள், இப்படி எல்லாம் போன ஜென்மன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இது மாதிரி ஒரு 7 தலைமுறை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த 7 தலைமுறையில நீ எந்த பிறவில இருக்கிறன்னு சொல்லக்கூடிய நாடில் தான் சொல்ல, இந்த ஓலைச்சுவடி தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி என்ன பிறவில இருக்கீங்க, இதன் பிறவி இருக்கு, பிறவி இருக்கா இல்லையா, இந்த பிறவிக்கான வழிகள் தான் உண்டா அப்படின்னு பல விதமான நிலைகள் எடுத்து சொல்றாங்க. இதுதான் ஒரு ஒரு பாவங்களாக சொல்லப்பட்டிருக்கிற காண்ட விளக்கங்களாக, 12 காண்டங்களாக, அப்ப சிறப்பு காண்டங்கள் ஒரு விஷயத்துக்காக எடுத்து சொல்லக்கூடிய அனைத்து நிலைகளையும் மனித சமூகங்கள் தெரிந்து கொண்டு இந்த மனித குலங்கள் வாழ்வதற்கு சில வழிமுறைகளை ஒரு தீர்வை சொல்லியிருக்கிற ஒரு விஷயம்தான் இந்த நாடி ஜோதிடம். இந்த நாடி ஜோதிடம் தான் பலங்கள் நமக்கு எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தீர்க்க முடியாத விஷயங்களே கிடையாது. உடல்நோய் தீர்க்குவதற்கு வைத்திய முறைகளை சொல்லியிருக்கிறாங்க. கர்மா விலகுவதற்கு முன்வினைகளை சொல்லி அதுக்கான பரிகாரங்களை சொல்லியிருக்கிறாங்க. செய்வினை சூனியம் எரிப்பு கண்ணெரிப்பு ஓம்பல் செய்வதற்கு தீட்சங்கிற மந்திர கோஷத்தை சொல்லியிருக்கிறாங்க. மனிதர்களே, உங்களுக்கு என்ன தேவைகளோ நான் கொடுக்கிறேன், நீ அனுபவிச்சு வாழ்ந்து கொள்றார் மகரிஷி. ஆனால் கபடற்ற வாழ்க்கை, கபடற்ற செல்வங்கள், கபடற்ற நிலையான சந்ததியினுடைய எதிர்கால நிலைகளை நீங்க பெற வேண்டுமானால் யாருக்கும் எந்த துன்பங்களும் இந்த ஜென்மத்துல எடுத்த ஜென்மத்தை யாருக்கும் எந்த கஷ்டம் துன்பத்தை தன்னுடைய வேலையும் தன்னுடைய தொழிலையும் தன்னுடைய குடும்பத்தையும் சீர்படுத்தி சிறப்பான வழியை செயல்படுத்திங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதிலே மிகச்சிறந்த ஒரு நிலையை எடுத்து சொல்லப்பட்ட விஷயங்கள் என்னன்னு கேட்டா, முடியாதவர்களுக்கு யார் யாரு ஊனமுற்றவர் இருக்காங்க, வாய் பேசாதவங்க, செவிடா இருக்கிறவங்க, நடக்க முடியாம இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான் புண்ணியங்களா மாறுதுங்கிறார் மகரிஷி. செய்த வினைகளுக்கு பெற கோயில் குளங்கள், ஆலயங்கள், தெய்வ வழிபாடுகள், தெய்வ தரிசனங்கள், ஆன்றோர் சான்றோர்கள். ஆன்றோர் சான்றோர்கள் யாரு? தெய்வ நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு சித்தர்கள் வழியில போவாங்க. சித்தர்களுடைய ஞானிகள் அவங்களுடைய பூஜை புரஸ்காரம், அவங்க தெய்வ நிலைகள், அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பெறணும். அப்பதான் உங்களுக்கு வந்து வளர்ச்சிங்கிறது பெற முடியும். கர்மாங்கிறது விலகும், தோஷங்கள் விலகும். அதனால உங்களுடைய எண்ணங்கள் பூரா நிறைவேறும். என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அடைஞ்சிருக்கும். அது அடையக்கூடிய நேரம் காலம் தான் இந்த நாடி சாஸ்திரம் என்பது. இந்த நாடி ஜோதிடத்தை ஒரு டைம் நீங்க வந்து பார்த்து அந்த நாடி சாஸ்திரத்துல இன்னொன்னு சொல்றாங்க, சூட்சமன்னு சொல்றாங்க.
அந்த நாடி சாஸ்திர சூட்சமங்கள் தெரிந்து கொள்ளும் போது நம்முடைய என்னென்ன விதமான வினைகளுக்கேற்ப சூட்சமங்கள் நம்ம குலத்துல இருக்கோ, மனித குலத்துக்கு பிரச்சனைகளா இருக்கோ, அந்த சூட்சமங்களை அறிந்திடக்கூடிய ஒரு சூட்சம நாடிதான் இந்த அகத்திய நாடிலே அகத்திய சூட்சம நாடி அப்படின்னு ஓலை சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த சூட்சமத்தை நீங்க தெரிஞ்சு கொண்டால் மற்ற இடத்துல இருக்கக்கூடிய நாடிகளை விட இந்த சூட்சம நாடிகளை நீங்க தெரிஞ்சு கொள்ளும் போது விரிவாகவும் விளக்கமாகவும் செழுமையாகவும் தெரிஞ்சு கொண்டு உங்களுடைய நிலைகளை, ஒரு திருமணம் ஆகலையா, திருமணம் தடை ஏற்படுகிறதா, இல்ல சன்னியாசம் மாதிரி 40 வயசை கடந்து போறீங்களா, இல்ல கல்யாணம் ஆயிட்டு பிரிவினை ஏற்படுகிறதா, இல்ல கல்யாணம் ஆயிட்டு குழந்தை குட்டி இல்லாம திரும்ப நிலைகள் இருக்கிறமா, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு உலகத்திலேயே பழங்கால சித்தர்களுடைய ஞானத்தால் எழுதி வைக்கப்பட்ட அந்த ஏட்டின் மூலமாக உங்க வாழ்வை மிக துல்லியமாக எடுத்து அனுபவிச்சிருக்கிறார். ஆகையினால நீங்க நினைக்கக்கூடிய காலகட்டத்துல என்னென்ன கஷ்டங்கள் துன்பங்கள் நீ உங்களுக்கு ஏற்படுகிறதோ அதுக்கு தகுந்த பலனை அந்த கர்மாவை உணர்ந்து கொண்டு அதுக்கான பரிகாரங்களை நீங்க தெரிந்து கொள்வதனால வரக்கூடிய காலத்தில் வரக்கூடிய எதிர்கால நிலைகளில் நீங்க சீர்பெற்று வாழ்வதற்கு ஒரே ஒரு சான்று, ஒரே ஒரு நிலை அப்படின்னு சொன்னா இந்த நாடி சாஸ்திரம் மட்டுமே. அப்ப நாடி சாஸ்திரம் எனக்கு பார்க்கிற வாய்ப்பு கிடைக்கலீங்களே, இல்ல நாடியை நான் பார்த்து தப்பு தப்பா நடந்து போச்சு, பலன் இல்லையே, நாங்களும் நாடி படிச்சிருக்கவே நீங்க நினைக்கலாம். அப்ப நீங்க ஒரு காண்டத்தை பார்த்திருப்பீங்க, அந்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேற காண்டத்தை நீங்க பார்க்காம உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்காம நீங்க போயிருப்பீங்க. அப்ப சொல்ல பலன்கள் உங்களுக்கு நடந்தேறாது. ஆகையினாலதான் இந்த சூட்சமங்கிறத பார்த்தா விளக்கமாகவும் விரிவாகவும் பார்த்துக்கிட்டு அதுக்குரிய கர்ம பாவங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது விமோசனம் அடையும் போது படிப்படியாக உங்களுடைய எண்ணங்கள்லாம் ஈடேறி உங்க குடும்ப விளக்கங்கள் உண்டாகி உங்களுக்கு கல்யாணமான குழந்தை பாக்கியமும் குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே வரக்கூடிய சில பிரச்சனைகள் நீங்கி கணவனுக்கு மறையக்கூடிய அந்யோன்யங்கள் அவங்களுடைய சந்தோஷங்களை மிகச் சிறப்பாக உங்களுடைய வாழ்வை நிர்மாணம் செய்கிறது இந்த ஓலைச்சுவடியானது. உங்களுக்கு என்ன தேவையோ நான் கொடுக்கிற மகனே நீ அனுபவிச்சுக்குன்னு சொல்லக்கூடிய இந்த சித்தர்கள் அவங்களை யாருக்கும் எந்த கெடுதலும் அவங்க செய்துட்டு போல, மனித குலத்துக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணிச்சுக்கிட்டு தன் குலத்துக்காக அவங்க எழுதி வைக்கப்படாத விஷயங்களை, இதிகாசங்கள், புராணங்கள், சாஸ்திரங்கள், கிரக நிலைகள், அதுக்கான தீர்வுகள், இந்த கிரகணங்கள், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வான நிலைகளுக்குரிய நிலைகள், ஆட்சி மாற்றங்கள், ஆட்சியில் இருக்கக்கூடிய பங்காளிகள், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு நடிகர்கள், அந்த நடிகர்கள் உச்ச நிலை அடைவதற்கான வாய்ப்புகள், அரசியல் நிலைகள்ல இருக்கக்கூடிய ஒரு தீர்வான நிலையெல்லாம் முழு ஒரு விளையாட்டு நிலையை சொல்றாங்க. ஒரு விளையாட்டுல இருக்கக்கூடிய வீராங்கனைகள் மிகச்சிறந்த நிலையை சொல்றாங்க. அப்ப ஒரு அரசியல் தீர்வை சொல்லக்கூடிய இந்த நாட்டுக்கு தேவையான கஷ்ட துன்பங்கள் வருது, இந்த கஷ்டங்கள்ல இருந்து விலகக்கூடிய என்னென்ன காரியங்கள் செய்தா அந்த இந்த குலங்களுக்கு, மனித குலங்களுக்கு நல்லது அப்படி எல்லாத்தையும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நாடி சாஸ்திரத்துல இந்த காலகட்டத்துல எந்த நேரத்துல இந்த மனித குலங்களுக்கு அறிந்திடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுதோ அந்த நேரத்தை தேடி வந்தா அவங்களுக்கான பலன்களை முழுமையாக அறிந்து கொள்ள முடியும்.
ஐயா, இப்ப நாடி ஜோதிடம் பொறுத்தவரையில பிராப்தம்னு வாங்கல, அது இருக்கணும்.
ஆமாங்க ஐயா, பிராப்தம் இல்லைன்னு வச்சுங்களேன். பிராப்தங்கிறது என்னது? உங்களுடைய கர்மா உங்களை விட்டு அகல வேண்டிய காலகட்டம் ஏற்படும் போது எங்களை தேடி வரதா சொல்றாங்க. இந்த நாடி சாஸ்திரமே வந்து நாடி ஓலைச்சுவடிய பார்க்கக்கூடிய வாய்ப்பு எப்ப ஏற்படுகிறதோ, எப்ப ஏற்படுங்கிற அமைப்பு வருகிறதோ அந்த நேரத்தில் தான் இந்த ஓலைச்சுவடி நீங்க தேடி நாடி இந்த ஓலைச்சுவடி வந்து பார்க்க முடியும்.
ம்.
எல்லார்கிட்டையும் இந்த ஓலைச்சுவடி இருக்கிறது இல்லை.
ம்.
இந்த ஓலைச்சுவடி நீங்க வர நேரத்துல இந்த ஓலைச்சுவடி கிடைக்காம போகலாம், அல்லது கிடைச்ச பிறகு முழுமையான பலன் கிடைக்காம போகலாம்.
ம். ம்.
இல்ல அப்படியே நீ தெரிஞ்சுக்கிட்டாலும் உங்களுடைய எந்த காலகட்டத்தில் விமோசனம் அடையுமோ அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணலாம். ஆனால் இந்த கர்ம பாவங்கள் விமோசனம் என்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுகிறதோ அன்னைக்குதான் இந்த ஓலைச்சுவடி நீங்க பார்த்து அதுக்கான விமோசனத்தை இருக்க முடியும்.
ஐயா, வெளிநாட்டு மக்கள் எந்த அளவுக்கு இந்த பாரம்பரியமான ஒரு மொழியை கொண்டாரு?
ஐயா, ரொம்ப அருமையான கேள்வி உங்களுக்கு. வெளிநாட்டிலே வாழ்ந்தாலும் சரி, நம்ம தமிழ் உணர்வுகள் உள்ள உலக தமிழர்கள், உலகத்திலேயே வந்து நம்ம தமிழ் பேசாத தமிழ் இல்லாத நாடே கிடையாது. அந்த ஒவ்வொரு நாட்டிலுமே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பல நாடுகள் நானே சென்று வந்த நேரத்துல பார்க்கும்போது தமிழ் உள்ள இன உணர்வு உள்ள தமிழ் மக்கள் நம்மளை ஆமோதிச்சு வரவேற்று இந்த ஓலைச்சுவடியானதை மிகச்சிறப்பான முறையில அவங்க பாக்குறாங்க. அது அந்த வகையில பாக்குற போது இந்த ஓலைச்சுவடியில வந்து அவங்க பார்த்துட்டு உலக தமிழ் மக்கள் இத பலன் தெரிஞ்சுக்கிட்டு எத்தனையோ பேர் அங்கிருந்து விமானத்தின் மூலமாக எங்களை தேடி வராங்க. அவங்களுடைய முழுமையான பலன் கிடைக்க எப்படியா வந்திருக்க முடியும்?
ஆமா ஆமா.
அப்ப வராங்க, அவங்களுக்கு திருப்தி ஏற்படுது. அவங்களுடைய கர்மாவை தொலைக்கு நம்பிக்கையோட செய்யறாங்க ஐயா.
ம்.
ஒண்ணு இந்த விஷயத்துல என்ன தெரியுங்களா, நம்ம மக்கள்கிட்ட நம்பிக்கை வராது.
ம்.
நம்பிக்கை ஏன் வராது அப்படின்னு கேட்டீங்கன்னா உடனே நடக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க ஐயா.
ஆ.
டிக்டாக் மாதிரி வாழணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அப்ப
ம்.
அதுக்கான காலங்கள், அப்ப அந்த நேரம் கொஞ்சம் கவனம், கொஞ்சம் பொறுமை இல்லை அந்த காலத்துல.
ஆ.
இருங்க ஐயா உட்காருங்க உங்கள்கிட்ட சொல்றேன்னு வச்சுங்களேன், ஐயா டைம் இல்லைங்க வேற வேலை இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப மிக கவனமா உட்கார்ந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு பரிபூர்ணமா இந்த ஜென்மத்துல ஏற்பட்ட போன ஜென்மத்திலும் செய்த பாவங்களை பரிபூர்ணமாக்கக்கூடிய ஒரே சக்தி இந்த ஓலைச்சுவடி இருக்கு. நாங்க என்னமோ ஓலைச்சுவடி எழுதணும் கிடையாது. ஓலைச்சுவடி எழுதி வைக்கப்பட்டது எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. நாங்க ஓலைச்சுவடி அதை கத்துண்டு அதுக்கான விளக்கத்தை எடுத்து சொல்றோம், அவ்வளவுதான். எல்லா மானிட குலத்துக்கும் சொல்லியிருக்கிறாங்க. இது ஜாதி மதம் என்ன கிடையாது, மானிட குலம், மானுட குலம்.
அதுதான் இது கணக்குல வருது. அப்படி சொல்லும் போது ஓரையாக வச்சு தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு பிராப்தம் வரும்போது இந்த ஓலைச்சுவடியை வந்து பார்க்கலாங்க ஐயா.
வைத்தீஸ்வரன் கோயில்ல பாக்குறதுக்கும் உங்ககிட்ட பாக்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஐயா ஒரே ஒரு விஷயம் ஐயா, வைத்தீஸ்வரன் கோயில்ல அவங்க காலகட்டத்தில இருந்து அந்த நாடி சாஸ்திரங்க பிறந்தது வந்து வைத்தீஸ்வரன் கோயில். அங்க இருக்கிறதுக்கும் இங்க இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நாங்க என்னுடைய அனுபவத்துல இருந்து 35 ஆண்டு காலத்துக்கு மேல இருக்குங்க ஐயா. நாங்க வந்து அங்க இருக்கிற ஓலைச்சுவடியினுடைய பலன் என்ன, இங்க இருக்கிற ஓலைச்சுவடி பலன் எல்லாம் பலன் ஒண்ணுதான். நாங்க அகத்திய சூட்சமங்கிற நாடியை படிக்கிறோம். எப்படிங்க ஐயா? எங்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் என்னன்னா, நாங்க எங்களுக்கு சப்ளை ஆகக்கூடிய அந்த சுவடியானது எங்களோடது கிடையாது, டிரான்சாக்சன் தான். அப்படி ஏற்படும் போது அதுல எங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா சூட்சமம், அகத்திய சூட்சமம் அப்படிங்கிற நாள்ல கொஞ்சம் விளக்கமா விரிவாகவும் தெரியுங்க ஐயா. இந்த விளக்கம் விரிவு தெரியறதுனால எதிர்காலத்துல பலன்களை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்களும் இதுல தெரிஞ்சுக்கலாம். எந்த பிறவில நீங்க இருக்கீங்க, இதுக்கப்புறம் பிறவிகள் இருக்கா, அதுக்கப்புறம் பிறவிகள் வருமாங்கிறத கூட தெரிஞ்சுக்கூடிய காலகட்டம் உண்டாகும் ஐயா.
ஐயா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட வயது வரையும் கஷ்டம் பண்ணணும்னு குறைஞ்ச உள்ள எழுதிருக்குமா?
ஐயா ஐயா இந்த வயசு வரைக்கும் அவன் கஷ்டப்படணும், இந்த வயசுக்கு பிற்பாடு அவன் நல்ல நிலைக்கு வந்துருவான். அது உத்தியோகத்திலையும் கிடையாது, நல்ல சாதாரணமா அவன் பர்மனெண்ட் இல்லாத வேலை பார்த்திருப்பான். ஆனா இந்த வயசு வரைக்கும் இருக்கும், இந்த வயசுக்கு பிற்பாடு பர்மனெண்ட் கிடைச்சிடும். அதன் பிறகு பதவி உயர்வுகள் தெரியும். இந்த வயசுக்கு இந்த வயசு இந்த குறித்த காலகட்டத்தின் பிறகு நீங்க ஒரு உயர்வா நடத்துக்கணும் ஓலையில எழுதிருக்கோம் ஐயா. அதை நீங்க காலகாலமா அதை அனுபவிச்சா உங்களுக்கு அது பலன் முழுமையா தெரிஞ்சு இருக்கும். இப்போ ஒரு அம்மா வந்து திருப்பதியில இருந்து ஒருத்தவங்க கால் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 20 வருஷமா நாங்க எங்க அனுபவத்துல பாத்துட்டு இருக்கோம் ஐயா, எங்களால 100-200 பேருக்கு மேல அங்க பாத்துருக்காங்க, முழுமையான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு நீங்க சொன்னதுல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த இது மாதிரி எத்தனையோ 100 பேர் 1000 பேர் நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் நடக்கலன்னு சொல்லுவாங்க. நடக்கலன்னு சொல்றதுக்கு காரணம் நிறைய இருக்கு. என்ன காரணம்னா அவங்க முழுமையா தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு பகுதியை தெரிஞ்சுக்கிட்டு போயிருப்பாங்க, அதனுடைய விளக்கத்தை முழுமையா புரிஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால அவங்க துன்பப்படுவாங்க. இதுதான் காரணம் ஐயா.
நாடி ஜோதிடத்துல என்னென்ன விஷயங்கள் சொல்வதற்கு அனுமதி உண்டு?
ஐயா, நாடி சாஸ்திரங்கள்ல ஒரு மனித குலங்கள் இருக்கு. ஒரு மனித குலங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதுங்க ஐயா? இப்போ ஒரு 25 வயசுல ஒருத்தர் வர்றாரு, அவர் படிச்சிருப்பாரு, வேலைக்கான முயற்சி எடுத்திருப்பாங்க, திருமணத்துக்கான முயற்சி எடுத்திருப்பாங்க.
அப்ப அந்த வயசுக்குரிய காரணம் காரணிகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்க போயிடுவாங்க.
ஆ,
அதுக்கான முழுமையான பலன்களை தீர்வா தெரிஞ்சுக்கிட்டு போகாம அது அந்த பலன்களை முழுமையா இருக்காது. அதனால சூட்சம நாடின்னு ஒரு நாடி இருக்கு. அந்த சூட்சமத்துல பார்க்கும்போது திருமணம் மட்டும் இல்லாம உத்தியோகத்தையும் கலந்து சொல்லுவாங்க, ஆயுள் ஆரோக்கியத்தையும் பண்ணுவாங்க.
ஆ.
அவங்க அப்பா அம்மா எப்படி இருக்கிறாங்க, அவங்களோட கூட பிறந்தவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு எத்தனை விதமான குழந்தைகள் இருக்கும், அவர் தடையில்லாம குழந்தை மனை மக்கள் எல்லாம் வேலை வாய்ப்புகள் இருப்பாங்க. எல்லா விதமான கருத்துக்களையும் இதை போல சொல்லியிருப்பாங்க ஐயா.
ஓலைச்சுவடி அப்படின்றது எந்த அளவுக்கு இன்னைக்கு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துது?
ஐயா, இந்த ஓலைச்சுவடியானது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு ஐயா. விழிப்புணர்வு இல்லைங்க. 1000 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வைக்கப்பட்டதை இப்ப இருக்கக்கூடிய மக்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும் ஐயா. ஒரு டைம் வந்து பார்த்து அதுக்கான பலனை ஐயா, அதுக்கான பலனை அவங்க தெரிஞ்சுக்கும் போது அந்த அந்த அதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை வந்துடும் ஐயா அவங்களுக்கு.
ஆ,
அந்த நம்பிக்கையானதுதான் அவங்க வாழ்வை நிர்மாணம் செய்யக்கூடிய ஒரு சக்தியா இது வந்துடும் ஐயா.
ம்,
அப்ப வரணும் ஒவ்வொரு இளைஞர்களும் இளைஞிகளும் இப்ப இருக்கக்கூடிய சந்ததிகள் அத்தனை பேரும் இந்த ஓலைச்சுவடியை வந்து பார்க்கணுங்க ஐயா.
ஆ.
பார்த்து அதுக்கான வழிமுறை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரூட்டை பார்த்து வழி தேடிட்டாங்கன்னா அவங்களுடைய எதிர்காலத்துல மிகச் சிறப்பான முறையில வாழுமே அவங்க கிடைக்கும் ஐயா.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.